ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற பாலிசி வந்து எல்ஐசியில் வந்து ஒற்றை தவணை எண்டோமெண்ட் திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து 717 திட்டத்தின் பெயர். ஸோ இது வந்து லாபத்தில் பங்கு பெறும் திட்டம். அப்படின்னா என்னென்னா, இது வந்து பங்குச்சந்தை சாராத திட்டம். டெபாசிட் பண்ணுறோம், அதற்கு இவ்வளவு போனஸ் அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் டிக்ளேர் பண்ணுவாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எப்பயுமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தெரியாமல் பாலிசி எடுக்கக்கூடாது. முதிர்வு தொகை, காப்பு தொகை, ஒவ்வொரு ஆண்டும் அறிவிக்கப்படும் போனஸ், இந்த மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உறுதியளிக்கப்பட்ட இதுக்கு முன்னாடி சில ஒரு பாலிசி என்ன சொல்கிறோம், நம்ம வந்து என்ன பாலிசி போட்டோம்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பாலிசி போட்டிருக்கேன் பாருங்கள். அது வந்து பீமா ஜோதின்ற ஒரு பிளான். அந்த பிளானை பார்த்தீங்க அப்படின்னா உறுதியளிக்கப்பட்ட தொகை இந்த வருஷத்தில் இந்த தொகை கண்டிப்பாக கிடைக்குன்றது தெரியும். இதில் வந்து எவ்வளோ கிடைக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் எல்ஐசிலேருந்து போனஸ் அறிவிக்கப்படும். அது வந்து உங்களுடைய பாலிசியில் ஆட் ஆகும். ஸோ அதுதான் வந்து உங்களுடைய மெச்சூரிட்டியாக இருக்கும். ஸோ இறப்பு தொகை என்ன அப்படின்றத நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அன்றைக்கு உள்ள டேட்டில் எவ்வளோ போனஸ் சேர்ந்துருக்கு ப்ளஸ் சம் இன்சூர் இதெல்லாம் ஆட் ஆகி உங்களுக்கு என்ன செய்யும், இறப்பு தொகையாக வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஒற்றை தவணை ப்ரீமியத்தில் முக்கியமான பயன்கள். ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நுழைவு வயது வந்து 30 நாட்கள்லேருந்து 65 வயது வரை இந்த பாலிசி கொடுக்குறாங்க. பாலிசி காலம் வந்து 10லேருந்து 25 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. முதிர்வு வயது எப்போ அந்த பாலிசி வந்து மெச்சூரிட்டி ஆகும் அப்படின்னா 18 வயசுலேருந்து 75 வயசுக்குள்ளே நீங்கள் வந்து டேர்ம்ஸை வந்து செலக்ட் பண்ணி அந்த வயசுக்குள்ளே முதிர்வு தொகையாக நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். குறைந்தபட்ச காப்பு தொகை 1 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆக்சிடென்ட்டு, டிசபிலிட்டி இதெல்லாம் ரைடர் இருக்குது. அதற்கு தனியாக என்ன செய்யும், சார்ஜஸ் இருக்கும். அதை சேர்த்து நீங்கள் என்ன செய்யலாம், அந்த பாலிசிகளை தேர்வு பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பாலிசி காலம் வந்து 11 வருஷம், காப்பீட்டுத் தொகை, வயசு என்னன்னா 30 வயசு. ஸோ 30 உள்ள வயசு உள்ள நபர்களுக்கு காப்பீட்டுத் தொகை வந்து 1 லட்ச ரூபான்னா அவர் கட்ட வேண்டிய தொகை வந்து 74,180 ரூபா என்ன செய்கிறாங்க, முதலீட்டு தொகையாக கட்டுறாங்க. அவர் கிடைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டபுளாக என்ன செய்யுது, ஏறக்குறைய டபுள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நியர்பை 90%, 95% வரையும் கிடைக்குது. ஸோ 1,40,700 ரூபா வரையும் என்ன செய்யுது, கிடைக்குது. அதே மாதிரி 2 லட்சம், 3 லட்சம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா வீடியோ அதிகமாக இருந்துச்சுன்னா சில பேர் பார்க்குறது ஸ்கிரிப்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் இதை வந்து எவ்வளோ இருக்குன்றது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதெல்லாம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டு மெச்சூரிட்டி தொகை தான் போட்டிருக்காங்க. இந்த தொகை தான் உங்களுக்கு கிடைக்குன்றது கிடையாது. ஏன்னா இது மேபி குறைவதற்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது, கூடுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா சேமிப்பில் எப்பயுமே வந்து வருட வருடம் பேங்கிங் இன்ட்ரெஸ்ட் மாதிரி எல்ஐசிலையுமே என்ன செய்கிறாங்க, எப்பயாவது போனஸ் தொகை வந்து நிலையானது ஒரு 4-5 வருஷம் ஒரே மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 100 ரூபாயோ 1000 ரூபாயோ குறைச்சி குறைச்சி தான் வருது. ஸோ அதனால் ஒரு சில பாலிசிகளை அந்த மாதிரி இருக்கும். பட் கண்டிப்பாக காப்பீடு திட்டம்ன்றது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான திட்டம். ஸோ உங்களுக்கு ஐடிலையும் சேவிங்ஸ் கிடைக்கும். ஸோ மேலும் தகவலுக்கு என்ன செய்யுங்க, யூடியூப்பில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். இது அட்வர்டைஸ்மெண்ட்டுடைய நம்பரு. இதில் என்ன செஞ்சிடாதீங்க, கால் பண்ணிடாதீங்க. ஸோ என்னுடைய நம்பர் வந்து யூடியூப் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதில் கால் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு இது வந்து சிங்கிள் ப்ரீமியம். இதை சார்ந்த மாதம் மாதம் கட்டக்கூடியது, குவார்ட்டர்லி கட்டக்கூடிய, ஆஃபர்லி கட்டக்கூடிய, இயர்லி கட்டக்கூடிய இந்த மாதிரி பிளான்னா நிறைய இருக்குது. ஸோ அந்த பிளான் உங்களுக்கு என்ன செய்யும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான்களை தேர்வு செய்வதற்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய என்ன நீடு இருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம எல்ஐசி மற்றும் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுறோம். அதில் சிறப்பான திட்டங்களை என்ன செய்கிறோம், கொடுத்துக்கிட்டு வரோம். ஸோ அதில் வந்து நம்ம ஏஜென்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஸ்டார் ஹெல்த்தில். யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அதையும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். பாலிசி போடுறவங்களே என்ன செய்யலாம், எல்ஐ ஸ்டார் ஹெல்த் பாலிசி எடுக்க வரீங்க, நீங்களும் ஏஜென்ட்டாக விரும்புறீங்க அப்படின்னா உங்களை ஏஜென்ட்டாக்கி நம்ம என்ன செய்வோம், பாலிசி போடுவதன் மூலம் அதற்குரிய கமிஷன்ஸ் நீங்களே வாங்கிக்கலாம். ஸோ அந்த வாய்ப்பையும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் நீடு இருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.